தீமையில் நாட்டம் கொள்வோர். தீமையில் நாட்டம் கொள்வோர் என்னென்ன செயல் செய்கின்றார்கள் தெரியுமா? எசாயா இறைவாக்கினர் கூறுகின்றார், ஒன்று, அவர்கள் பொய்க்குற்றம் சாட்டுகின்றார்கள். இரண்டு, நீதி வழங்குவோரின் மனதை இடறச் செய்கின்றார்கள். மூன்று, பொய் புனைந்து நேர்மையாளர் வழக்கையே புரட்டி போடுகின்றார்கள் என்று சொல்கின்றார். இந்த மூன்று நிகழ்ச்சிகளையும் இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையில் நாம் தெளிவாக காண முடியும். அவர் கைது செய்யப்பட்டு பிலாத்துவின் முன்பாக நிற்கும் பொழுது இந்த மூன்று காரியங்களும் நடந்தேறின. யார் நேர்மையாளராகி இயேசு கிறிஸ்துவுக்கு இவ்வாறு செய்தார்கள் தெரியுமா? பரிசேயர்களும் சதுசேயர்களும் மறைநூல் அறிஞர்களும் தலைமை குருக்களும் தீமையில் நாட்டம் கொண்டு இயேசு கிறிஸ்துவுக்கு இந்த மூன்று காரியத்தையும் செய்தார்கள். என்ன செய்தார்கள்? இயேசுவின் மீது பொய் குற்றம் சாட்டினார்கள். இரண்டாவதாக, பிலாத்தின் முன்பாக அவரை கொண்டு போய் நிறுத்தி வைத்துவிட்டு பிலாத்து, இவரிடத்தில் நான் ஒரு குற்றமும் காணவில்லை, இவரை நீங்கள் அழைத்து கொண்டு போங்கள் என்று சொன்ன பொழுது நீதி வழங்கக்கூடிய இடத்திலிருந்த பிலாத்தின் மனதையே இடறச் செய்யக்கூடிய அளவிற்கு அவர்கள் பேசினார்கள் என்பது நாம் தெளிவாக தெரிந்த ஒரு உண்மைதான். மூன்றாவதாக, பொய் சாட்சிகள் நிறைய பேரை அழைத்து வந்து அவருக்கு பொய் குற்றம் சாட்டி அவருக்கு மரண தண்டனை வாங்கி தருவதற்கு எவ்வளவு பாடுபட்டார்கள் என்பதை நம்மால் அறிந்து கொள்ள முடியும். அன்பார்ந்தவர்களே, திருவருகை காலத்தில் நாம் பல பாவங்களை விட்டுவிட்டு ஆண்டவரிடம் திரும்பி வருவதுதான் முறை. அப்படி பார்க்கும் பொழுது நல்லவராக வாழ்ந்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு இந்த மூன்றையும் தீமையில் நாட்டம் கொண்டிருந்தோர் செய்தார்கள் என்பது நமக்கு தெரிகிறது அல்லவா? அப்படி என்றால் கிறிஸ்துமஸுக்கு நாம் எதிர்பார்த்து காத்திருக்கும் பொழுது ஆண்டவருக்கு நேர்ந்த ஒரு கொடுமையை நான் மற்றவர்களுக்கு செய்யக்கூடாது என்ற ஒரு முடிவை எடுத்துக்கொள்ள வேண்டும் அல்லவா? ஆகவே தீமையில் நாட்டம் கொள்ளாமல் இருப்பதுதான் தலை சிறந்தது. அதிலும் குறிப்பாக பொய்க்குற்றம் சாட்டுவதையோ அல்லது நீதியை புரட்டி போடுவது, நீதிபதிகளை புரட்டி போடுவதையோ பொய் சாட்சிகளை ஏற்படுத்துவதையோ செய்யவே மாட்டேன் என்று இன்றைய நாளில் திருவருகை காலத்தில் முடிவெடுத்துக் கொள்வோம்.